உலக பிரபலங்களின் கல்லறை வாசகங்கள் இதோ அடுக்கடுக்காக மாதா டிவியின் சொந்தங்களுக்காக. புகழ்பெற்ற கவிஞர் ஷெல்லி தனது தாயாரின் கல்லறையில் பொறித்திருந்த கல்லறை கவிதை இது. சத்தமிட்டு நடக்காதீர்கள், இங்கேதான் என் அருமை தாயார் இளைப்பாறிக் கொண்டிருக்கிறார்கள். உலக பேரழகி கிளியோபாட்ராவின் கல்லறை வாசகம் இது. உலகத்திலேயே அழகான பிணம் இங்கே உறங்கிக் கொண்டிருக்கிறது. நல்ல வேளை இவள் பிணமானாள், இல்லாவிட்டால் இந்த கல்லறைக்குள் ரோமாபுரி சாம்ராஜ்யமே பிணமாகி இருக்கும். மகா அலெக்சாண்டரின் கல்லறை வாசகம். இந்த உலகம் முழுவதுமே போதாது என்று சொன்னவனுக்கு இந்த கல்லறை குழி போதுமானதாக ஆகிவிட்டது. ஒரு தொழிலாளியின் கல்லறையில் இங்கே புதைகுழியில் கூட இவன் கரையான்களால் சுரண்டப்படுகிறான். அரசியல்வாதியின் கல்லறையில் தயவு செய்து இங்கே கைதட்டி விடாதீர்கள், இவன் எழுந்து வந்துவிடக் கூடாது. ஒரு விலை மகளின் கல்லறை வாசகம். இங்குதான் இவள் தனியாக தொங்குகிறாள், தொந்தரவு செய்யாதீர்கள், பாவம் செய்ய இனி அவளால் முடியாது. இவ்வளவுதானா வாழ்க்கை என்றா நினைக்கிறீர்கள்? ஆம், அதில் என்ன சந்தேகம்? ஆணானப்பட்டவர்களின் ஆட்டமெல்லாம் அடங்கி போனது அடையாளம் தெரியாமல். உலகையே நடு நடுங்க வைத்த ஹிட்லர் தன் சாவை கண்டு நடுங்கி ஒடுங்கி அடங்கி போனானே, அவனோடு சேர்ந்து சர்வாதிகாரம் போட்ட முசோலினி இறந்தபோது ரஷ்ய நகரில் முசோலினியின் பிணத்தை தலைகீழாக தொங்க போட்டு ஒரு வாரம் வரை அத்தனை பொதுமக்களும் தங்களது செருப்பால் அந்த பிணத்தை அடித்து அடித்து தனது மன குமுறலை தீர்த்து கொண்டார்களே. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம் ஆணவக்காரர்கள் அடங்கி போன கதைகளை. நாம் எதை ஆதாரமாக வைத்து ஆணவப்படுகிறோம்? நமது பதவியையா? நாம் சேர்த்து வைத்த சொத்து சுகங்களையா? நமது படிப்பையா? நமது வீட்டையா? நம் முன்னோர்களின் அஸ்தியையா? நமது அறிவையா? நமது பிள்ளைகளையா? எது நம்மை காப்பாற்றப் போகிறது? ஆம், ரத்தம் சுருங்கி நமது சுற்றமெல்லாம் ஒதுங்கிய பின் எதுவுமே நம்மை காப்பாற்றப் போவதில்லையே.